Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 19வது வினாயன். நம்ம வந்து சிலபஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதில் 19வது வினாயன் உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்தல் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது இப்போ பாருங்க. உவமை அகழியில் இருக்கும் முதலைக்கு அதுவே வைகுண்டம் போல அப்படின்னா என்ன அர்த்தம்? அகழினா நமக்கு ஆறு மாதிரி இல்லையா, அதுல இருக்கிற முதலைக்கு அது மட்டும்தான் அதுக்கு வைகுண்டம், வேற எதுவுமே வெளி உலகம் தெரியாது. அப்போ அதுக்கு அதுல உள்ள பொருள் என்ன? அறியாமை, வெகுளித்தனம். அடுத்து பாருங்க, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா நம்ம தோண்ட தோண்ட நிலம் வந்து நம்மளை பொறுத்து கொள்ளுது இல்லையா, அப்ப அது வந்து என்னது? பொறுமை, பொறுத்தல். அத்தி பூத்தார் போல் அப்படின்னா அத்தி வந்து இப்போ அத்தி மரம் பூக்கிறத நம்ம யாரும் பார்க்க முடியாது, அது வந்து ரொம்ப ரேரா அது பூக்கிறதே நம்ம கண்ணுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அது வந்து அப்ப அரிய செயல், எப்போதோ ஒரு முறை நடக்கும் செயலை வந்து அத்தி பூத்தார் போல் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து அனலில் இட்ட மெழுகு போல. அனலில் அப்படின்னா நெருப்பு, நெருப்புல மெழுக போட்டா என்ன ஆகும்? உருகிடும். அப்போ அதை வந்து எப்படி சொல்லுவோம்? அது வந்து வருத்தம், நமக்கு வருத்தம், துன்பம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அதுல அனலில் இட்ட மெழுகு போல அப்படிங்கிறத உவமை விளக்கும் பொருள் என்ன? வருத்தம், துன்பம். அடுத்து பாருங்கம்மா, அண்ணன் நடை கற்க கற்க போய் தன்னடையும் இழந்தார் போல் அப்படின்னா என்ன அர்த்தம்? அண்ணன் நடை கற்க போய் தன்னடையும் இழந்தார் போல். அன்னப்பறவை நடக்கிறது மாதிரி நாமளும் நடக்கணும்னு நினைச்சு அழகா நடக்கணும்னு நினைச்சா நம்மளுடைய நடையும் போயிடும். அதுதான். அப்போ அது வந்து என்னது? ஏமாற்றம், இழப்பு. அடுத்து பாருங்க, அலை ஓய்ந்த கடல் போல அப்படின்னா என்ன அர்த்தம்? அலை அடிச்சுக்கிட்டே இருக்கிற கடல் எப்படி இருக்கும்? நமக்கு எப்போதுமே சத்தம் வந்துகிட்டே இருக்கும். அப்ப அலை ஓய்ந்தனா அலை இல்லாத கடல் எப்படி இருக்கும்? அமைதி. அப்ப அலை ஓய்ந்த கடல் போல என்ன உவமை விளக்கும் பொருள் என்ன? அமைதி, அடக்கம். அமைதி, அடக்கம். அடுத்து பாருங்கம்மா, அணை கடந்த வெள்ளம் போல. அணைக்கட்டுக்குள்ள நமக்கு தண்ணி தேக்கி வச்சிருப்போம். அப்ப அந்த அணையை வந்து உடைச்சிக்கிட்டு வெளில தண்ணி வந்ததுன்னா அதை வந்து என்னன்னு சொல்லுவோம்? வேகமா வர்றது. அதான் அணை கடந்த வெள்ளம் போல், வேகம், விரைவு. அடுத்தது காட்டும் பளிங்கு போல அப்படின்னா என்னது? அடுத்தது பளிங்கு வந்து எப்படி இருக்கும்? டிரான்ஸ்பரண்டா ஒரு மாதிரி உள்ள உள்ள வெளியில தெரியும் இல்லையா, அதான் அடுத்தது காட்டும் பளிங்கு போலனா வெளிப்படையா இருக்கிறது, வெளிப்படுதல். அடுத்து அன்னம் இருந்த மென்மலரை புன்காகம் கொல்ல போனர் போல. அன்னம் இருந்த தென்மலரை புன்காகம் கொல்ல போனார் போல அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்னம் இருந்த மென்மலரை வந்து காகம் வந்து எடுக்க போற மாதிரி. அப்ப அது வந்து என்னது? அது அவங்களுக்கு அது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, உனக்கு இது தேவையில்லாத வேலை அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அதுதான் தகுதியற்ற செயல், வேண்டாத செயல்.
அடுத்து அழகுக்கு அழகு செய்வது போல. அழகுக்கு அழகு செய்வது போலங்கிறது என்ன? இது சொல்ல பருமா. அனலிற்படும் நெய் போல. அனலில், அனல்னா ஏற்கனவே நம்ம நெருப்புன்னு சொல்லியிருக்கோம். அனலிற்படும் நெய் போலனா இதுவும் அதே தான், துன்பம், வருத்தம். அடுத்து அழகுக்கு அழகு செய்வது போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள். அழகுக்கு அழகு செய்யறதுன்னா என்ன? மேலும் மேலும் அதை வந்து மெருகூட்டுவது. அப்போ அது வந்து என்னது? மேன்மைப்படுத்துதல். அப்போ அழகுக்கு அழகு செய்வது போல உவமை விளக்கும் பொருள் வந்து மேன்மை, அழகின் மிகுதிப்பாடு, அதாவது மெருகூட்டுதல். அழுகிற குழந்தைக்கு வாழைப்பழம் காட்டுவது போல. அழுகிற குழந்தைக்கு வாழைப்பழம் காட்டுவது போல, அது வந்து அவங்கள ஏமாத்தி அதை வந்து திசை திருப்புறது, அழுவாம இருக்கிறதுக்காக. அப்ப ஏமாற்றுதல் அல்லது திசை திருப்புதல். அடுத்து அவசர கோலம் அள்ளி தெளித்தது போல. அவசர கோலம் அள்ளி தெளித்தது போல அப்படின்னா என்ன? இப்ப கோலமே போட தெரியாது, அதை வந்து என்ன செய்வாங்க அவங்க, அவசர அவசரம் நான் கோலம் போடுறேன்னு சொல்லிட்டு அள்ளி மாவை தெளிச்சுட்டு போயிடுவாங்க. அப்ப அது என்னது? அது அவசரம்னாலே அது விரைவு, வேகம். ரெண்டாவது அவசர கோலத்தை அள்ளி தெளிச்சா அது யாருக்காவது யூஸ் ஆகுமா? அது வந்து ஒரு பயனற்ற செயல். அடுத்து அடியற்ற மரம் போல என்னும் உவமை விளக்கும் பொருள். அடியற்ற மரம், அடியற்ற மரம்னா அடி இல்லாத மரம். அது வந்து என்ன அடியற்ற மரம்னா இப்ப ஒரு அம்மா இல்லாத பிள்ளை போல அப்படின்னு அர்த்தம். அது அடியற்ற மரம்னா அடி வேர் இல்லாத மரம் எப்படி இருக்கும்? துளிர்க்காது இல்லையா? அதுதான். அப்போ அது வந்து என்னது? துன்பம், விழுதல், சோகம். துன்பம், விழுதல், சோகம். அலையில் அகப்பட்ட துரும்பு போல. அலையில் அகப்பட்ட துரும்பு என்ன ஆகும்? காணாமல் போயிடும். அப்ப அது ஆபத்தை உணர்த்தும். அரை கிணறு தாண்டியவன் போல. அரை கிணறு தாண்டியவன் போல, அது என்னது? அது ஆபத்து, முழுமையற்ற செயல். அலையில் அகப்பட்ட துரும்பு போலக்கு, ஆமா, அலையில் அகப்பட்ட துரும்புனா அதுல வந்து அதுல ஒரு குச்சோ ஒரு துரும்பே தூக்கி போட்டோம்னா அலையில அது காணாம போயிடும் இல்லையா? அப்ப அது வந்து வருத்தம், தாங்க முடியாத வருத்தம். ஆப்பதனை அசைத்து விட்ட குரங்குதனை போல. ஆப்பதனை அசைத்து விட்ட குரங்குதனை போல அப்படின்னா வேதனை மாது. அடுத்து ஆறினுள் மேடும் மடுவும் போல. மேடும் மடுவும் போல. மேடுனா மேடு, மடுனா பள்ளம். ஆறினுள் மேடும் மடுவும் போல அப்படின்னா ஆத்துக்குள்ளார மேடும் பள்ளமும் இருந்தா எப்படி இருக்கும்? ஏற்ற இறக்கம், இன்ப துன்பம். அதுதான் ஆறினுள் மேடும் மடுவும், மேடும் பள்ளமும் போல. இன்பம் துன்பம் வரும், துன்பம் இன்பம் வரும், அடுத்து ஏற்ற இறக்கம் வரும்னு சொல்றோம் இல்லையா? அதுதான். ஆற்றில் கரைத்த புலி போல.
ஆற்றுல போய் நீங்கள் எவ்வளோதான் புளி கரைச்சாலும் அதில் புளிப்புத்தன்மை வருமா? வரவே வராது. ஏன்னா அது வந்து இப்போ ஒரு பயனில்லாத செயல். அதுதான் ஆற்றில் கரைத்த புளி போல. எவ்வளோ புளி வேணாலும் கரைச்சிக்கிட்டே அது படிக்க போய்கிட்டே இருக்கும். அப்போது அது ஒரு பயனற்ற செயல். அடுத்து இலைமறை காய் போல என்னும் உவமை விளக்கும் பொருள் என்ன? இலைமறை காய் போல அப்படின்னா அதாவது தெரிந்தும் தெரியாமலும் சொல்றது, மறைந்தும் மறையாமல் சொல்றது இல்லையா? இன்டைரக்டா சொல்றோம்னு சொல்றோம் இல்லையா? அதுதான் இலைமறை காய் போல அப்படின்னா வெளிப்படுத்துதல், முழுமையாக சொல்லாமல் சொல்லுதல். அடுத்துமா இஞ்சி தின்ற குரங்கு போல. இஞ்சி தின்ற குரங்கு போல அப்படின்னா என்ன? இஞ்ச வந்து குரங்கு சாப்பிட்டுச்சுன்னா அதோடைய முகம் எப்படி இருக்கும்? அதுக்கு ரொம்ப வேதனையா இருக்கும் இல்லையா? அதுதான் அந்த உரைக்கும்ல அதுக்கு. அப்ப துன்பம், வேதனை. இஞ்சி தின்ற குரங்கு போல என்ன உவமை உணர்த்தும் பொருள் துன்பம், வேதனை. இமயம் சேர்ந்த கருங்காக்கை பொன்னிறம் அடைவது போல அப்படின்னா என்ன அர்த்தம்? இமயம் சேர்ந்த கருங்காக்கை, காக்கையானது அது எங்க தான் போனாலும், இமயத்துக்கு போனாலும் சரி, அது எங்க போனாலுமே அது பொன்னிறம் ஆகாது. ஆனா இங்க என்ன சொல்லிருக்காங்க? கருங்காக்கை பொன்னிறம் அடைவது போலன்னு இருக்காங்க. அப்ப இது இயலாத ஒரு செயல், அரிய செயல், இயலாத ஒரு செயல். அப்போ இமயம் சேர்ந்த கருங்காக்கை பொன்னிறம் அடைவது போல என்னும் உவமை விளக்கும் பொருள் என்ன? இயலாத செயல், அரிய செயல் அப்படின்னு எடுத்துங்க. அடுத்து இடி ஓசை கேட்ட நாகம் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள். இடி ஓசை கேட்ட நாகம் போல, இதை கேட்டாலே நமக்கே கரெக்டா மீனிங் வந்துருது இல்லையா? பொருள் விளங்கிடுது பாருங்க. இடி ஓசை கேட்ட நாகம் போலனா என்ன? பயந்துரும், அது அச்சம், துன்பம், அச்சம் தான் இதுக்கு கரெக்டான பொருள். இடி ஓசை கேட்ட நாகம் போல, அப்ப அச்சம், மருட்சி, துன்பம். மருட்சினாலும் அதே பயம்தான். இடி விழுந்த மரம் போல, இதுவும் அதே தான். மரத்து மேல இடி விழுந்தா என்ன ஆகும்? அது அந்த மரமானது கருகி போயிடும். அதான் அச்ச துன்பம். இரும்பை இழுக்கும் காந்தம் போல. இரும்பை இழுக்கும் காந்தம் போல, காந்தம் இழுக்கும்னு பதில் உங்களுக்கு இதுலயே பதில் இருக்கு. இரும்பை இழுக்கும் காந்தம் போலன்னா என்ன? கவர்ச்சி, ஈர்ப்பு, கவர்ச்சி, ஈர்ப்பு. இலவு காத்த கிளி போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் என்ன? இலவு காத்த கிளி போலனா, இலவுனா இலவம் பஞ்சு மரம் இருக்கு இல்லையா, அது அந்த மரத்துல காய் காய்ச்சி தொங்கும். அதை வந்து கிளி என்ன செய்வான், டெய்லி வந்து இதை அன்னைக்கு பழுத்துருச்சா பழுத்துருச்சான்னு வந்து பார்த்துட்டே இருக்குமா. அப்படி அது பார்க்கும்போது அது டெய்லியுமே அது காயா தானே இருக்கும். திடீர்னு ஒரு நாள் அது காஞ்சி காத்துல வெடிச்சு பறந்து போயிடுது. அதுதான் இலவு காத்த கிளி போல. இலவுனா இலவம் பஞ்சு மரம். அப்போ அது அந்த கிளிக்கு எப்படி இருக்கும்? ஏமாற்றமா இருக்கும். அப்ப அதுதான் இலவு காத்த கிளி போல என்னும் உவமை விளக்கும் பொருள் என்ன? ஏமாற்றம், நினைத்தது கை கூடாமை.
இருதலை கொல்லி எறும்பு போல. இருதலை கொல்லி எறும்பு போல அப்படி என்னும் உவமை விளக்கும் பொருள் என்ன? மிகுந்த துன்பம். ஒரு எறும்புக்கு ரெண்டு பக்கமும் தலை இருந்துச்சுன்னா ஒரு பக்கம் உள்ள தலை ஒரு பக்கம் போகும், இன்னொரு பக்கம் உள்ள தலை இந்த பக்கம் இழுத்துட்டு போகும். அப்ப அந்த எறும்பு வந்து எந்த பக்கம் போகும்? ரெண்டு பக்கமே போக முடியாம அதுக்கு ஒரே வேதனையா இருக்கும், துன்பமா இருக்கும். அதான் இருதலை கொல்லி எறும்பு போல அப்படிங்கிறது என்ன? மிகுந்த துன்பம், தவிப்பு, வேதனை. உடுக்கை இழந்தவன் கை போல. உடுக்கை இழந்தவன் கை போல அப்படின்னா என்ன? உடுக்கை இழந்தவன் கை போல உவமை உணர்த்தும் பொருள் விரைவு, நட்பு. அடுத்துமா உடும்பு பிடி போல. உடும்புன்னா அந்த உடும்பு வந்து பிடிச்சதுன்னா விடாதான் அவ்வளோ சீக்கிரமா, ரொம்ப ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்குமா. அதுதான் உடும்பு பிடி போல அப்படின்னு சொல்லுவாங்க. உடும்பு மாதிரி பிடிச்சிருக்காண்டா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதான் உடும்பு பிடி போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் பிடிப்பு, இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுதல், அழுத்தி பிடித்துக் கொள்ளுதல் அல்லது உறுதியாக பிடித்துக் கொள்ளுதல். உட்சுவர் இருக்க புறஞ்சுவர் பூசுவார் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் வந்து அறியாமை, அது ஒரு பயனற்ற செயல். உட்சுவரும் பூசாம புறஞ்சுவர் மட்டும் பூசுவர். அடுத்துமா உயிரும் உடம்பும் போல என்னும் பொருள் உவமை உணர்த்தும் பொருள். உயிரும் உடம்பும் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள். உடம்பும் உயிரும் எப்படி இருக்கும்? ஒன்னாவே தான் இருக்கணும். அப்படி அது பிரிஞ்சதுன்னா அதுல வந்து எதுவுமே இல்லை. அப்ப அது ஒன்னாவே இருக்குன்னா என்ன அர்த்தம்? அது நட்பு, ஒற்றுமை, நெருக்கம், என்ன வேணாலும் நீங்க இதுக்கு சொல்லிக்கலாம். அடுத்துமா உமையும் சிவனும் போல. உமைனா நம்ம பார்வதி தேவி, சிவன்னா சிவன். அப்ப இவங்களுக்கும் அதே மீனிங் தான். உயிரும் உடம்பும் போலக்கு என்னவோ அதே தான் உமையும் சிவனும் போலக்கும். நெருக்கம், ஒற்றுமை, நட்பு, இணைவு. அடுத்து உமி குற்றி கை வருந்தினார் போல. உமி குற்றினா இப்பெல்லாம் யாரும் அதெல்லாம் குத்துறது இல்லை, நம்ம நெல்லெல்லாம் மிஷினே அரைச்சிட்டு வந்துடுறோம் இல்லையா. அப்போல்லாம் வந்து நெல்லை வந்து அரைச்ச வீட்லயே வந்து உரல்ல போட்டு இடிச்சு அந்த உமியெல்லாம் தனியா எடுத்து அரிசி தனியா எடுப்பாங்களாம். அப்போ அவங்களுக்கு வந்து கை எவ்வளோ வருந்தும், வலிக்கும். அப்போ இதனால நீங்க என்ன பொருள் புரிஞ்சுக்கிட்டீங்க? வேதனை, வருத்தம். அடுத்துமா உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உள்ளங்கை நெல்லிக்கனி போல. நம்ம உள்ளங்கையில நெல்லிக்கனி இருந்துச்சுன்னா அது என்ன அர்த்தம்? நம்ம கையில நமக்கே என்ன ஆன்சர் நம்ம கையில இருக்குது. அப்ப உடனடி பயன், தெளிவு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் உடனடி பயன், தெளிவு. நகைச்சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல். இப்ப நம்ம நகைக்கண் இருக்கு இல்லையா, இந்த நகைக்கண் மேல நமக்கு உலக்கை விழுந்ததுன்னா எப்படி இருக்கும்? நமக்கு வலி. அதாவது மற்ற இடத்துல விழுறதை விட நகைக்கண்ணில் ஏதாவது விழுந்துச்சுன்னா நமக்கு பயங்கரமா வலிக்கும். அப்ப அது என்னது? அது மிகுந்த துன்பம், வருத்தம். மிகுந்த வருத்தம், மிகுந்த துன்பம்னு சொல்லலாம்.
அடுத்து பாருங்க, ஊசியும் நூலும் போல. ஊசியும் நூலும் போல அப்படின்னா என்ன? இதுலயும் நெருக்கம் தான் இருக்கு, நெருக்கம், நட்பு. அடுத்து ஊமை கண்ட கனவு போல. ஊமை கண்ட கனவு போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள். ஊமை வந்து என்ன கனவு கண்டாலும் அவங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அது அவங்களுக்கு மட்டுமே தான். அப்போ அது வந்து என்னது? அது ஒரு இயலாமை, அவங்களால சொல்ல இயலாமை. அப்ப அது இயலாமை, பயனற்ற ஒரு செயல். ஊமை கண்ட கனவு போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் இயலாமை, பயனற்ற செயல். அடுத்துமா, அடுத்து ஊர் எரியும் போது சுருட்டுக்கு நெருப்பு கெட்டது போல. ஊர் எரியும் போது சுருட்டுக்கு நெருப்பு கெட்டது போல. அப்ப என்னது? ஊரே பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் போய் சுருட்டுக்கு எனக்கு நெருப்பு வேணும்னு கேட்கறானா. அப்ப என்ன அர்த்தம்? ஊர் எரிஞ்சா நம்மளாம் போய் ஓடி அணைக்க தான் செய்வோம். அப்போ அவங்களுக்கு அது தெரியாம சுருட்டு பத்த வைக்கிறதுக்கு நெருப்பு கேட்கறாங்கன்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய அறியாமை அது இல்லையா? அப்போ அது ஊர் எரியும் பொழுது சுருட்டுக்கு நெருப்பு கேட்பது போல என்ன உவமை உணர்த்தும் பொருள் என்ன? அறியாமை, உலகியல் அறிவின்மை, இல்லாமை, அறிவின்மை, உலகியல் அறிவின்மை. அடுத்து எலியும் பூனையும் போல. இதுலயே தெரியுது உங்களுக்கு, பூனை வந்து எலியை பத்துச்சுன்னா விடுமா? ஓடி உடனே பிடிச்சுங்க டபக்குன்னு இல்லையா? அப்போ எலியும் பூனையும்னால என்னது அது? பகை, எதிரி, விரோதம், என்ன வேணாலும் பொருள் வச்சுக்கலாம். அடுத்து எள்ளுக்குள் எண்ணெய் போல. எள்ளுக்குள் எண்ணெய் போலன்னா என்ன அர்த்தம்? மறைஞ்சிருக்கு, எள்ளு இருக்கு, அந்த எள்ளுக்குள்ள எண்ணெய் வந்து மறைஞ்சிருக்கு, நமக்கு தெரியாது. அதை ஆட்டி எடுக்கும் போது தான் எண்ணெய் வெளில வரும். அப்போ அது என்னது? அது மறைப்பொருள் அல்லது ஒளிந்திருத்தல். அடுத்து எரிகின்ற நெருப்பில் எண்ணெய் ஊற்றினார் போல். இதுக்கு உங்க எல்லாருக்குமே பொருள் தெரியும். ஏற்கனவே நெருப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, அதுல எண்ணெய் எடுத்து ஊத்துனா இன்னும் கொஞ்சம் பத்திக்கிட்டு எரியும் இல்லையா? அப்ப அது மிகுந்த வேதனை, மிகுந்த துன்பத்தை தூண்டுதல், மிகுந்த வேதனையை தூண்டுதல். அடுத்து ஏழை பெற்ற பெருஞ்செல்வம் போல. ரொம்ப ஏழையா இருக்கிற நமக்கு ஒரு நிறைய செல்வம் நம்ம கிடைச்சா நாம எப்படி இருப்போம்? மிகுந்த மகிழ்ச்சி அடைவோம், மிகுந்த வியப்பும் படுவோம். அதுதான் வியப்பும் எழுதலாம், மகிழ்ச்சி எழுதலாம் பொருளா. அடுத்து ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஓட்டியது போல. அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டில் இருக்கிறவங்கள வெளியிலேருந்து வந்தவங்க விரட்டுறது. அப்போ என்னது அது? இழிச்செயல், இது ஒரு வேண்டாத செயல். ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஓட்டியது போல என்ன உவமை உணர்த்தும் பொருள் என்ன? இழிச்செயல், வேண்டாத செயல், ஆதிக்கம் செலுத்துதல். அடுத்து பாருங்கம்மா, ஒரு நாள் கூத்துக்கு மீசை சிரைத்தார் போல. ஒரு நாள் கூத்துனா என்னது? இந்த தெருக்கூத்தெல்லாம் இருக்கு இல்லையா, டிராமா, அதுக்காக நம்மளோட மீசையை நம்ம எடுத்துட்டு நாடகம் நடிக்கிற மாதிரி. அப்ப அது வேஸ்ட் தானே, ஒரு நாளுக்காக போய் அதை செய்யக்கூடாது இல்லையா? இது சும்மா நம்ம மீசை அப்படின்னு இருக்காங்க, இது வந்து எல்லா வேலைகளுக்கும் வரும். அதான் ஒரு நாள் கூத்துக்கு மீசை சிரைத்தார் போல அப்படின்னா அது வந்து ஒரு அறியாமை, தேவையற்ற செயல், வெகுளித்தனம். வெகுளித்தனம், அறியாமை, தேவையற்ற செயல், வீண் செயல்.
அடுத்து பாருங்க, கண்கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் செய்வது போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள். கண்ணே இல்லை, கண்ணு இருக்கும்போது நம்ம சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணல, கண் கெட்ட பிறகு சூரியனை பார்த்து எப்படி நமஸ்காரம் செய்ய முடியும்? அப்ப அது பலனற்ற செயல், தேவையற்ற செயல். அதாவது இது வந்து கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் செய்வதுங்கிறது கரெக்டான பொருள்னு பார்த்தோம்னா காலதாமதம், காலதாமதம், அதாவது காலத்தை மதிக்காம நம்ம பட்டிக்கே இருக்கிறது. ஐயா, எதுவுமே நம்ம இருக்கும் பொழுதே செஞ்சுக்கணும். அதாவது காற்றுள்ள போதே தூற்றுக்கோள்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இதுவும். கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் செய்வது போல், காலத்தை விட்டுட்டு நம்ம செய்யறது. அடுத்துமா கல்லு பிள்ளையார் போல அப்படின்னா என்ன அர்த்தம்? கல்லு பிள்ளையார் போல இருக்கான் பாரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அப்படின்னா என்ன? ரொம்ப ஸ்ட்ராங்கா உறுதியா இருக்கிறது, திடமான மனது. அடுத்து கண்ணிலான் கண் பெற்று மகிழ்ந்தது போல, கண்ணே இல்லாத ஒருவன் கண்ணு வந்துருச்சுன்னா அவங்க எப்படி மகிழ்வாங்க? ரொம்ப பெரும் மகிழ்ச்சி அடைவாங்க. அதான் பொருள். கண்ணிலான் கண் பெற்று மகிழ்ந்தது போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் என்ன? மகிழ்ச்சி, பெரும் மகிழ்ச்சி, பெரும் வியப்பு. அடுத்து பாருங்கம்மா, பசுவை பிரிந்த கன்று போல. பசுவை பிரிந்த கன்று போல. இப்ப பசு ஒரு கண்ணுக்குட்டி இருக்கு, அது அம்மாவை விட்டுடுச்சுன்னா அதுக்கு எவ்வளவு சோகமா இருக்கும். அப்போ ஏக்கம் இருக்கும், சோகம் இருக்கும், வருத்தம் இருக்கும், எல்லாமே இருக்கும் இல்லையா? அதான் பசுவை பிரிந்த கன்று போல, ஏக்கம், வேதனை, வருத்தம். அடுத்துமா சுதந்திர பறவை போல அப்படின்னா இப்ப பறவையை நம்ம கூண்டுல அடைச்சி வச்சிருக்கோம், அதை திறந்து விட்டோம்னா அதுக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கும், கட்டுப்பாடு இல்லாம பறந்து போகும் இல்லையா? அதுதான் சுதந்திர பறவை போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் மகிழ்ச்சி, கட்டுப்பாடின்மை, ஆனந்தம். அடுத்து கரும்பிருக்க இரும்பை கடித்தார் போல. கரும்பு ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் இரும்பு இருக்கு. நம்ம இரும்பை போய் எடுத்து கடிச்சோம்னா ரெண்டுமே கருப்பா இருக்குன்னு இரும்பை எடுத்து கடிச்சோம்னா அது நம்மளுடைய வெகுளித்தனத்தை காட்டும். அதுதான் வெகுளித்தனம், அறியாமை, வீண் செயல். அடுத்துமா கடல் மடை திறந்தார் போல அப்படின்னா கடல்ல வந்து நம்ம மடை போட்டு அடைச்சி வச்சிருந்தா, இது வந்து ஒரு பழமொழிக்கு தான் இருக்கும், அந்த சொற்றொடர் உவமைக்கு தான் கொடுத்துருப்பாங்க. கடலை போய் நம்ம மடை போட்டுலாம் அடைக்க முடியாது. கடல் மடை திறந்தார் போல, அப்படி மடை போட்டு அடைச்சி வச்சிருந்தோம்னா அதை திறந்து விட்டோம்னா எப்படி போகும், மட மட மடன்னு வரும் இல்லையா? அதுதான் கடல் மடை திறந்தார் போல அப்படின்னா அது வேகம் அப்படியே உடச்சிக்கிட்டு வரும் வெளியில. நம்ம சுனாமி ஞாபகம் இருக்கும் நமக்கு. கடல் மடை திறந்தார் போலனாலே சுனாமி தான் நமக்கு நினைப்பு வரணும். அப்ப விரைவு, வேகம். இதை விட்டுட்டோம் பாருங்க. கடலில் கரைத்த பெருங்காயம் போலவும் ஆற்றில் கரைத்த புலி ரெண்டுத்துக்கும் ஒரே பதில் தான், ஒரே பொருள் தான். கடல்ல போய் நீங்க பெருங்காயத்தை எவ்வளவு கரைச்சாலும் வாசனை வருமா? வராது. அது ஒரு பயனற்ற செயல், பயனற்ற செயல். அது கடலில் கரைத்த பெருங்காயம் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் பயனற்றது, பயனின்மை.
கடல் மடை திறந்தார் போல என்னும் உவமை உணர்த்தும் பொருள் வேகம், விரைவு. கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தார் போல. கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தார் போல அப்படின்னு என்ன அர்த்தம்? நாம காசு போட்டு வாங்கி பிள்ளையாருக்கு உடைக்கணும். அதை விட்டுட்டு கடையில தெரியாம எடுத்து உடைக்கிறது, அடுத்தவங்களோட இதை எடுத்து உடைக்கிறது, அதுதான் அப்படி சொல்றது, பிறரை ஏமாற்றுதல். கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைத்தார் போலன்னா என்ன அர்த்தம்? ஏமாற்றுதல், பிறரை ஏமாற்றுதல். அவ்வளோதாம்மா. இது அடுத்த பகுதி நம்ம நாளைக்கு பார்த்துப்போம். நல்லா படிச்சிங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னும் நிறைய இருக்குது உங்களுக்கு படிக்கிறதுக்கு, ரிவிஷன் பண்ண. ஓகேம்மா, thank you, all the best.